அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின்னர் இன்று மீண்டும் உங்களை ஒரு புதிய காணொளியுடன் சந்திப்பதில் உண்மையில் பெருமை அடைகின்றேன். வாருங்கள், காணொளிக்குள்ளே செல்லலாம். இன்று பல்வேறு வகையான காணொளிகளில் பிரபஞ்ச பேராற்றல் சம்பந்தமாகவும் பிரபஞ்ச பேராற்றலை பெற்று வாழ்க்கையில் பேரானந்தமாக எவ்வாறு வாழ்வது, நாம் நினைத்ததை நினைத்தபடியே எவ்வாறு பெற்றுக்கொள்வது போன்ற விடயங்கள் தொடர்பாக பல காணொளிகளை அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொளியிலும் கூட இந்த பிரபஞ்சத்தை நாம் பெற்றுக்கொள்வது எவ்வாறு என்பது தொடர்பாக ஒரு சிறிய விளக்கத்துடன் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த பிரபஞ்ச பேராற்றலை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு ஆழமான விடயம். இதை பலரும் பலவிதமாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் பலவிதமான காணொளிகள் எல்லா மொழிகளிலும் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இதை விரும்பி பார்ப்பவர்களும் இருக்கின்றார்கள். உடனடியாக தங்களுடைய கமெண்ட்ஸ் மூலமாக தனக்கு ஏற்பட்ட மாற்றங்களை சொல்லக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். இந்த பிரபஞ்சம் என்பது ஆன்மீகம், தத்துவம் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி போன்ற பல்வேறு கண்ணோட்டங்களில் இருந்து அணுகப்படலாம். நாம் ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம், தத்துவ ரீதியாகவும் பார்க்கலாம், தனி மனித வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி என்று தன்னுடைய தொழில் மற்றும் தன்னுடைய திறமைகளை எவ்வாறு வளர்த்து கொள்வது போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் நாம் இதை அவதானிக்கலாம். ஆன்மீக ரீதியாக எவ்வாறு என்று நான் பார்க்கும் பொழுது, ஆன்மீக ரீதியாக முக்கியமாக தியானம், தியானம் சம்பந்தமாக பல நிறுவனங்கள், பல தனி நபர்கள், பல ஆய்வாளர்கள் தியானம் மூலமாக எவ்வாறு இந்த பிரபஞ்ச சக்தியை பெற்றுக்கொள்ளலாம் என்பது என்பது தொடர்பாக வெளியிட்டிருக்கின்றார்கள்.
மெடிடேஷன் அண்ட் மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்லுகின்றார்கள் ஆங்கிலத்தில். அநேகமாக தமிழில் இருக்கின்ற பல விடயங்கள் இவ்வாறான இவ்வாறான முக்கியமான விடயங்கள் எல்லாம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலேயர்களும் மேலை நாட்டவர்களும் மிக அதிகமான பயனடைந்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் நம்மை போன்றவர்களும் பொதுவாக ஆசிய கண்டத்திலே வாழ்கின்றவர்கள் இந்த அனைத்து திறமைகளுக்கும் உரிமை சொல்லப்படக்கூடிய இந்தியர்கள் கூட இந்த கலைகளை அநேகமாக ஓரளவு மறந்து வருவதாகத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்லக்கூடிய தற்காலத்தில் வாழ்வது, இந்த நிமிடத்தில் நாம் வாழ்வது, கடந்து போனவை போகட்டும், எதிர்காலத்தில் வருவது என்ன வரும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே நிகழ்காலத்தில் நாம் வாழ்வோம் என்பதுதான் மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்லுகின்றார்கள். அதன் மூலமாகவும் இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் அடையக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். இன்னொரு அணுகுமுறையாக யோகாவை சொல்லுகிறார். யோகாசனம் என்று சொல்லக்கூடிய யோகாசனத்திலே பல்வேறு வகையான யோகா ஆசனங்கள் இருக்கின்றன. அந்த ஆகன ஆசனங்கள் எல்லாம் ஆன்மீக ரீதியாக தான் பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மூச்சு பயிற்சி என்று சொன்னாலும் அதில் மந்திரங்களை சொல்ல வேண்டும், ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்று. மற்றது ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசனத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கின்றது. சூரிய நமஸ்காரத்தை எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு நிலையும் கூட ஏதோ ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இந்த உலகத்துக்கு சொல்லுகின்றது. இதை சைனாவிலும் கூட அல்லது வேறு நாடுகளிலும் கூட, திபேத் போன்ற நாடுகளிலும் கூட மிக அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். மற்றது இயற்கையோடு இணைந்திருக்கின்றது. நாம் இயற்கையோடு இணைந்து வாழ்தல், அதாவது நேச்சர் நேச்சரை நாங்கள் லவ் பண்ண வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். கனெக்ட் வித் நேச்சர். நாம் மாலையில் இருக்கின்ற பொழுது கூட வானத்தை பார்த்தால் பலவிதமான அற்புதங்களை செய்து கொண்டிருக்கின்றது இந்த வானம். இரவில் எழும்பி எழும்பி பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள், பல்வேறு வகையான நட்சத்திரங்கள் பலவிதமான புதுமைகளை கா காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் அவற்றை பெரிதாக கவனிப்பதில்லை, அவதானிப்பதில்லை. அதே நேரத்தில் அதிகாலையில் எழுந்து எழுந்து பார்க்கின்ற பொழுது கூட வானத்திலும் கூட பூமியிலும் பலவிதமான மாற்றங்கள், அதாவது தட்பவெப்பங்கள், மற்றது குளிர், பனி என்று இவ்வாறு பலவிதமான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சத்திலே நடந்து கொண்டிருந்தாலும் கூட நம்முடைய வேலைப்பளு காரணமாக இவற்றை பெரிதாக நாம் கணக்கெடுப்பதில்லை. அவை அவற்றோடு நாம் வாழ்வதற்கு பழகிக்கொள்ளவில்லை. எனவே அவ்வாறு பழகிக்கொள்வதன் மூலமாகவும் இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லுகின்றார்கள். மற்றது நம்பிக்கை. இந்த பிரபஞ்ச சக்தியின் மூலமாக நான் கேட்பவை கிடைக்கும், கிடைப்பது என்னுடைய பயனுக்கு மட்டுமல்ல மற்றவருடைய பயனுக்கும் பிரயோசனத்துக்கும் நான் உதவுவேன் என்ற பரந்த மனதுடன் நான் உயர்ந்த சக்தியை பிரார்த்திப்போமாக இருந்தால், முழுமையாக நாம் சரணடைவோமாக இருந்தால், நிச்சயமாக அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு பிரபஞ்சம் நமக்கு தேவையான தேவையான தேவையானவற்றை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அது அதே போன்று கருணை, இரக்கம். இது இந்து சமயத்தை பொறுத்தவரையில் கருணை, இரக்கம், இந்த நாம் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் அவ்வளவும் இந்து சமயத்தில் மிகவும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல் ஏனைய மதங்களிலும் மிகவும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இயேசு கிறிஸ்துநாதரும் புத்தரும் கூட அதன் வழியிலே வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் நமக்காக. அதன் பிறகு வந்த பல ரிஷிகள், முனிவர்கள் இதே இதை போன்ற கருணையுள்ளத்தோடு ஓடும் பிரபஞ்சத்தோடு வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த வாழ்க்கை முறைகளை நாம் குடும்பஸ்தர் என்ற வகையிலே அவற்றை பின்பற்றி நடப்பது சிரமமாக இருந்தாலும் ஓரளவு நாம் முயற்சி செய்வோமானால் உண்மையிலேயே இந்த பிரபஞ்ச சக்தியை பெற்று நாம் உண்மையிலேயே சிறந்த மனிதர்களாக வாழலாம் என்றது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே நேரத்தில் எங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி என்று சொல்லும் பொழுது முக்கியமாக எல்லோரும் சொல்லப்படுவது நேர்மறை எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பாசிட்டிவ் திங்கிங் அண்ட் அஃபர்மேஷன் என்று சொல்லுகின்றார்கள். பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்றது நாம் எல்லா இடங்களிலும் அநேகமாக நேர்மறை சிந்தனைகளும் எதிர்மறை சிந்தனை சிந்தனைகளும் போட்டி போட்டுக்கொண்டு எங்களுடைய மனதிலே உருவாவதை அவதானித்திருப்போம். எனவே இந்த எதிர்மறை சிந்தனைகளை இல்லாதொழித்துவிட்டு நேர்மறை சிந்தனைகளை நாம் வளர்த்து கொள்வோமானால் அதுவும் எங்களை ஊக்குவித்து இந்த பிரபஞ்ச சக்தியை பெற்றுக்கொள்வதற்கு நிச்சயமாக நமக்கு உதவும் என்று சொல்லுகின்றார்கள். இன்னொரு வழி சொல்லுகின்றார்கள், சுய பரிசோதனை என்று சொல் சொல்வது செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அண்ட் இன்ட்ரோஸ்பெக்ஷன் என்று சொல்லுகின்றார்கள். செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்லுகின்றது நாம் எங்கு நாம் என்ன செய்கின்றோம், அதனால் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன, எங்களுடைய காரியங்களின் பின் விளைவுகள் என்ன போன்ற விடயங்களை நாங்களே பரிசோதித்து பார்ப்பது இன்னொரு வகையான வழி என்று சொல்லுகின்றார்கள். இன்னும் மே மற்றும் ஒரு வழி சொல்லுகின்றார்கள், கற்றல் மற்றும் வளர்ச்சி, லேர்னிங் அண்ட் க்ரோயிங் க்ரோத் என்று சொல்லுகின்றார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுதல். கற்றுக்கொள்வதற்கு அநேகமான யூடியூப்லேயே நீங்கள் பார்க்கலாம், அநேகமான வீடியோக்கள் இந்த பிரபஞ்சம் சம்பந்தமாகவும் பிரபஞ்ச சக்தி சம்பந்தமாகவும் நமக்கு பலவிதமான அறிவுரைகளை இப்படி கேளுங்கள், இப்படி இருங்கள், இந்த இடத்தில் இருங்கள், அமைதியான இடத்தை தேடுங்கள் என்று பல்வேறு விதமான அணுகுமுறைகளை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் போதித்து கொண்டு வருகின்றார்கள். அதில் நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய மனத்துக்கு எது பிடிக்கின்றதோ, எது உங்களுக்கு இலகுவாக இருக்கின்றதோ, எதன் மீது உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த வழிகளை பயன்படுத்தி இந்த பிரபஞ்ச சக்தியை நீங்கள் பெற்றுக்கொள்வது முக்கியம் என்று இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அதே நேரத்தில் உங்களுடைய வேல்யூஸ், உங்களுடைய மதிப்புகள், உங்கள் உங்கள் மீது நீங்கள் ஏற்படுத்தி கொள்கின்ற கொண்ட மதிப்பு மதிப்பு அதாவது நான் எதற்கும் உதவாதவன், எனக்கு பிழைக்க வழி தெரியவில்லை, என்னை யாரும் மதிப்பதில்லை போன்ற இதை இது போன்ற எதிர்மறையான எண்ணங்களை இல்லாது ஒழித்துவிட்டு நான் ஒரு சிறந்த மனிதன், நான் நல்ல வழியில் நடந்து கொள்வேன், நீதிக்கும் நேர்மைக்குமாக உழைப்பேன், மற்றவர்கள் என்னை மதிக்கின்றார்கள், மதிப்பதற்கு காரணம் என்னிடம் இருக்கின்ற ஒழுக்கமும் என்னுடைய நம்பிக்கையும் தான் என்று இப்படியான நேர்மறையான சிந்தனைகளை நீங்கள் வளர்த்து கொள்வது மிக முக்கியமான விடயமாக கருதப்படுகின்றது. இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியோடு தொடர்புடையதாக இருக்கும். இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. அதாவது நான் இரண்டு நாள் செய்தேன், மூன்று நாள் செய்தேன், எந்த விதமான மாற்றமும் தெரியவில்லை, பலனும் தெரியவில்லை என்று நாள் நான்காவது நாள் விட்டு விடுவோம். பிறகு ஒரு வாரம் சென்ற பிறகு இன்னொரு வீடியோவை பார்த்த பிறகு இப்படி செய்து பார்க்கலாமே என்று ஒரு எண்ணம் வரும். சில நேரம் இது இது சரி வருமோ என்று செய்து பார்ப்போம் என்று சொல்வோம். இப்படி நாம் ஆரம்பிப்போம், பிறகு விட்டு விடுவோம், பிறகு ஆரம்பிப்போம், விட்டுவிடு. இந்த மாதிரி இல்லாமல் தொடர்ச்சியாக எங்களுடைய பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த பாதைகள் சில நேரம் வேறுபடலாம். ஒருவர் ஏன்னா ஒருவர் ஒரே எல்லோரும் ஒரே விதமான வழியை சொல்வதில்லை, சிலர் வேறுபட்ட வழிகளை சொல்லுகின்றார்கள். நீங்கள் ஒவ்வொன்றாக கட ட்ரை பண்ணி பார்ப்பதை விட நீங்கள் ஒரே நேரத்தில் எல்லா விதத்தையும் ஓரளவு வாசித்து தெரிந்து கொண்டால் உங்களிடம் இருக்கின்ற அறிவு, உங்களிடம் இருக்கின்ற திறமையை பயன்படுத்தி எது சிறந்ததாக இருக்கும் என்று நீங்கள் தீர்மானித்து ஒரு சிறந்த முடிவை எடுத்து அதை தொடர்ந்து நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த பிரபஞ்ச சக்தியை பெற்றுக்கொள்வது மிகவும் சுரு மிகவும் இலகுவாக இருக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். இவற்றை பற்றி சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால், பிரபஞ்ச பேராற்றலை பெறுவது என்பது எம்முடைய உள்மனதுடன் இணைவது, நேர்மறையான எண்ணங்களை வளர்ப்பது, ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுவது மற்றும் மற்றவர்களுக்கு கருணை காட்டுவது போன்ற பல்வேறு வழிகளில் சாத்தியமாகும். இது ஒரு தனிப்பட்ட மற்றும் ஆழமான பயணம் என்பதை நினைவில் கொள்வது மிக முக்கியம் என்று கூறிக்கொண்டு மற்றுமொரு காணொளியுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இதுவரை என்னுடைய இந்த A V STUDIO என்ற வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் அறிந்தவர்களும் தெரிந்தவர்களும் இந்த சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களினால் பயனடைவார்கள் என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் பெல் பட்டனை தட்டிவிடுவதோடு ஆல் என்ற அடையாளத்தையும் தட்டிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.